இன்று சோமவார ஏகாதசியை முன்னிட்டு 10 முறை விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களுடைய குடும்ப சேமத்துக்காக பிரார்த்தனை செய்து சங்கல்பித்து சகலகார ஜெயத்திற்காக சங்கல்ப பிரார்த்தனையாக பிரார்த்தனை செய்து கேசரி நிவேதனம் செய்து உங்கள் சார்பில் அன்னதானம் செய்யப்பட்டது. 10 முறை விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யப்பட்டு மங்களாரத்தில் உங்களுக்காக சங்கல்ப பிரார்த்தனை செய்யப்பட்டது. ஓம் நமோ வெங்கடேசாய நமக. அதேபோல் இன்று சுதர்சன ஆழ்வாரின் திருநட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம். இதிலும் உங்களுடைய குடும்ப சேமத்திற்காக அனைவரின் சேமத்திற்காக சுதர்சன சகஸ்ரநாமம் படித்து கேசரி பழம் நிவேதனம் செய்து மக்களுக்கு அன்னதானமாக கொடுக்கப்பட்டு பட்சிக்கு வைத்து உங்களுடைய சகலகால ஜெயத்திற்கும் தோஷமில்லாமல் ரோகமில்லாமல் நீங்கள் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யப்பட்டு, அதேபோல் ஆஞ்சநேயருக்கு கடைசி நாளான விருச்சிக மாதம் என்று சொல்ல கார்த்திகை மாதம் ஹனும சகஸ்ரநாமத்தில் உங்களுடைய குடும்ப சேமத்திற்காக பிரார்த்தனை செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்ட மங்களாரத்தின் காணொளி உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஜெய் ஸ்ரீராம்.